நாளை வாழ்ந்த மரபு கண்டு நம்மை அது சுமக்குது. ஆட்டுக்கு பக்கம் ஆட்டுக்கு பக்கம் ஆட்டு திறக்கிற வீட்டுக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்கிற மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. அதுக்கு தாயாரு தந்தையாரு கூறு.
அக்கா எப்படியும் மகேந்திர நாடு வந்துட்டேங்க.
தங்கா. ஆமாண்டி
இருந்தாலும் எங்க போய் நம்ம மாமா எங்க அக்கா தேடுவது?
தங்கா, ஜமீன் கோட்டை கொஞ்ச தூரம் தான் இருக்குது.
அக்கா
வாடி போய் தாய் மாமனங்களை பார்க்கலாம் தங்கா.
பாக்க போகலாம்.
ஆ ஆய்
ஏய்,
வாயை திறக்காத.
இரு இரு, இப்ப எதுக்கு நீ மேயிற? ஏன் ஏன் அழுவுற?
ஆ ஏன் மேல கேக்குறேன்?
ஏய்,
உங்களை பார்த்து பயமா இருக்குது.
நீ ஏன் பாய போடுற?
இவ்வளவு சீக்கிரத்துல போறாது, கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் போனா சௌகரியமா இருக்கும்.
இருங்க, பயப்படாதீங்க.
ஆ ஏ என்ன ஏது என்ன பேரு கேக்குறான்.
இருங்க, நான் போய் என்ன கேக்குறேன். டேய் ஒதுங்க. Hello madam,
ஆமா வளைக்கிறது மேடம் சொல்ற முட்டாள்.
ஹலோ மேடம். ஆமா, என்ன உன் பயிறு?
என்னடா ஏன் பயிரா இந்த ஐயாயிரம் ஐம்பது
ஆ,
எந்த குண்டுடா?
எந்த நீட்டு?
என்னது?
ஏய், என் பேரு. ஏய், உங்க பேரு நான் சொல்றீங்களா இல்லையா?
கேட்கல.
டேய் என் பேரெல்லாம் சொல்ல முடியாது பொரட்ட தலையா.
ஓ, ஆஹா, எஜமா, அவன் என்ன வார்த்தை சொன்னா வச்சா என் பேரெல்லாம் சொல்ல முடியாது போன பணத்தை சொல்ல.
ஏண்டா என்ன இப்போ அப்படியா சொன்னாலுங்க? கல குமரி எடுத்துறேன்டா அவனுங்களா.
இரு இரு இரு, அவசரப்படாத. தயவு என் மங்காளிக்கிறான். டேய், நீ போடா. டேய், ஆ ஆவேசப்படாத போ, ஆவேசப்படாத, சரி ஆவேசப்படாத போ.
டேய் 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 டேய்
டேய், உன் பயிர் என்னடி பயிர்?
டேய் பயிரா, இப்பதானடா சொன்ன உங்ககிட்ட ஐயாயிரம் ஐம்பது குண்டுன்னு.
ஆமா குண்டா மாமா பொன்னிடி.
உந்து பொன்னியா?
ஆ
அதான் நீட்டா இருக்குது.
ஏய், உங்க பேரை சொல்லுங்கடி. உன் பேரை சொல்றியா இல்லையா? அடிக்கிற அடியில இங்கே மூத்திரம் பேஞ்சுக்குவேன்.
டேய் என் பேரெல்லாம் சொல்ல முடியாது டீப் நோயா.
ஐயா பேரெல்லாம் சொல்ல முடியாது.
ஏண்டா ஆ யாரு யாரு யாரா யாரா யாரு?
போடா டீப்பு நாயி.
நீ தான் டீப் நோய். என்னடா என்ன என்ன என்னங்க? எங்க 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 எங்கடா?
முனிரியம்மா.
என்னடா என்னடா சப்போர்ட் நாங்க.
ஓ
ஏய் யாரா டங்கோ காலம் யாரு இருந்தா?
ஏய் தோடு தோடு எதுவும் உன்ன போய் நான் சொல்லுவேன்.
சரி சரி விடுவாய், அதுக்கு போய்
ஆ யாரு அடங்கோ காலம் யாரா?
ஏங்க அவன் அழுகுறா இல்லையா? ஏங்க எங்களுக்கு நான் பதில் சொன்னேன், உனக்காவது பதில் சொல்ல போய் கேளுங்க.
ஆ
கம்ப்ளைண்ட் குத்துருமா?
வட்டடா வட்டட்டா.
போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் குத்துருமா? நான் வரமா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க உன் பேர் மேல,
ஒதுங்க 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 ஒதுங்க. என்னதுங்க உன் பேர் யார் பேர்?
உன் பேர் மேல.
அடங்கோ போடா. டேய், உங்கள் குறைவான
ஏன் நாங்க லீவு கேட்கலையே?
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குற கேள்வி கேட்காத போயினேக்கணும்.
ஏன் திடீர்னு லீவு கொடுக்குற? நாங்க லீவு கேட்கும் போதெல்லாம் கொடுக்கல, இப்ப மட்டும் லீவு கொடுக்குற காரணம் என்ன?
சம்பளம் கொடுக்குறது யாரு?
நீங்க தான்.
நான் தான் சொல்றேன், போடா.
அப்ப எங்களுக்கு வேலை கிடையாதா?
வேலை இல்ல.
உனக்கு மட்டும் புல் வேலையா?
ஆமா ஆ போடா.
சரி வரேன்.
எனக்கு குடும்பம் லீவ் குத்துட்டா,
என்ன கேட்ட?
எனக்கு கூட லீவ் குத்துட்டியா?
எதை செய்ய? அந்த வேலைக்கு தான்டா நீ சௌகரியமான ஆளு. போட.
ஏங்க லீவு கொடுத்தீங்க, எனக்கு சாப்பாடு யாரு போடுறது?
ஆமா, சாப்பாடு உன் பொண்டாட்டி தான் போடுவான்.
நான் டியூட்டில் ஜாயிண்ட் ஆக போறேன்.
ஏன்?
நான் வீட்டுக்கு போனேன், என் மட்டும் ஜாயின் திட்டுறான்.
ஆ
நீ திடீர்னு வேலை லீவு விட்டு போட்டு வந்துட்டு உனக்கு யாரு ஆகி ஆகி போடுறதுன்னு? ஆ ஓ
டேய், டோக்கன் கொடுக்குற கேண்டீன்ல வந்து சாப்பிடுறா போ.
சரிங்க.
ஏய் பெண்களே,
ஐயா
ஏ போகிறே, ஏ
யாரு?
வச்ச மூணு பேரை துண்ணுவே.
போகிறே,
பொங்கல், தீபாவளி, அமாவாசை, கிருத்திகை எல்லாம் உண்டுதான். போ போடா. பொங்கல் போடா. ஏய், நீங்க யாரு, எந்த ஊரு, என்ன பேரு, யாரு நீங்க?
ஆமா, எங்களுக்கு முதல்ல நீங்க யாரு?
நான் கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறம் கேள்வி கேளு. ரெண்டு பேரும் சேர்த்து வையும். யாரு, எந்த ஊர் நீங்க?
ஐயா, நாங்களும் மணிபுரி நாடு தாயை இருந்து தந்தை இருந்து சோகத்தானே ஜமீன் கோட்டைக்கு ஒரு உறவை தேடி வந்தோம் ஐயா.
ஆ உங்களை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
என்னங்க
பாக்குறதுக்கு பாக்குறதுக்கு ஆள் கிடையாது.
ஆமா ஆமா. ஏய், நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இந்த வீர மகேந்திரவரி ஜமீன் கோட்டையை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் வீர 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 பதுமன்.
வீர பதுமனா?
ஆமா, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
ஆமாடி, செய்யறதுக்குதான்.
என்ன செய்யலான்னு?
அதான் சொன்னீங்களே வேலை.
இங்க வேலை எந்த வேலையும் இல்ல, உங்களால் செய்ய முடியாது.
நான் செய்ய போறேன். ஏய், உன் பேரு என்ன, அவன் பேரு என்ன?
ஐயா, என்னோட பேரு மான்வீங்கி.
ஐயா, ஏழை பேர் தேன்மொழிங்க.
அடடடடடடடா மானே,
ஊத்து நத்துறோம், தேனை ஊத்து நத்துறோம்.
ஏய் மானே, தேனே, உங்கள் இருவரையும் பார்த்த உடன் இந்த ஜமீன்ல இப்படியாப்பட்ட சூப்பர் பிகருங்களை நான் பார்த்ததே இல்லை.
என்னங்க யாருங்க பிகரு?
நீ தான் பிகரு, இவ்வளவு தான் பிகரு.
ஐயா, நீ தேடுற பெண்கள் நாங்க கிடையாது. ஏண்டி தங்க, இவர்கிட்ட பேரு சொல்லச்சு, வாடி நம்ம போகலாம்.
அக்கா வாக்கா போகலாம்.
ஏய், நான் விடாத முன்ன நீங்க போகவே முடியாது.
ஐயோ
என்னத்துங்க?
நான் வழி விட்டாதான் நீ போக முடியும்.
அப்படியா?
ஆமா,
ஏன் தடை போட்டு வச்சுக்கிறீங்களா?
நான் விட்டுருவேன்டி. ஏய் பெண்களே, மலரை தேடி வண்டி எதற்காக வருகிறது?
ஐயா, அது என்ன திரு ருசி பார்ப்பதற்கு.
சபாஷ், இனிப்பை தேடி எறும்பு எதற்காக வருகிறது?
அதுல இனிப்பை சுவைப்பதற்கு.
உங்கள் இருவரையும் தேடி நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்குங்க?
ஆக்கிங் பாக்கிங் பண்ணலாம் தான்.
என்னங்க சொல்றீங்க ஐயா?
அப்படின்னா அப்படின்னா
அக்கிங் பக்கிங்
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க ஐயா,
என்னங்க?
தெரியாதா?
தெரியாதுங்க ஐயா.
சிலைங்கள?
தெரியாது
ஐயா நீங்க சிலை செய்யறவங்களா?
ஆமா, சின்ன உளி எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தட்டி செதுக்கி செதுக்கி செய்வேன்.
ஆ ஆ அவ்வளவு பெரிய சிலைக்கு சின்ன உளியா?
சின்ன உளியில் தான் நீ நல்லா செதுக்க முடியும்.
அப்படியாங்க.
பெரிய உளியா இருந்தா பொழந்துக்கும் கல். ஆமா. ஏய் ஞம் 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 ஓலை வேடலாண்டிய
தெரியாதுங்க. நீங்க தான் மரமேறியா?
மரம் ஏரியா
தென்னை மரம் அதுக்கு பிறகு போய் ஏறுங்க. பனை மரம்லாம்
என்ன போய் தென்னை மரத்துல யார் சொல்றா?
வேற எங்க ஏற போறீங்க?
இந்த போங்கடி அம்மா, ரொம்ப மோசக்காரிங்களா இருக்கிறீங்க நீங்க. வீடு போடுமா?
வீட்டுக்கு போய் ஏற சொல்றாங்க மரம்.
ஏய், நான் இங்க ஏறலாம் பாக்குறேன்.
தாங்க இந்த மரண்டியும் நட்டு வச்சுக்குது.
அக்கா
என்னாடி அஞ்சே முக்கால் அடி உயரத்துல ரெண்டு மரம் நல்லா சோக்காகுது. அப்படியே லக்கு லக்கு லக்கு.
இந்த மரத்தெல்லாம் நீங்க ஏற முடியாதுங்க ஐயா. வந்ததை வழி பார்த்துட்டு போனா உனக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது.
அப்படியா சொல்ற? சலோ சிற்றட்டும் கத்தழகி செவிட்டாத பேச்சழகி ஏன் சுழக்கும் இதழகி சங்கு போன்ற கழுத்தழகி மாம்பழத்து மார்பழகி கொடி போன்ற இடையழகி மடல் வாழை தொடையழகி மானே தேனே
ஆ என்ன
என்னங்க?
செலோ I love you D.
அட காதலா போடா, உனக்கு காதல் ஒரு கேடா. அடச்சி அப்பல் போடா.
நான் அப்பால் சென்று விட்டால் எப்பால் செய்வது யாருக்கு?
இங்க பாருங்க, நீங்க காண்பது பகல் கனவு, அது ஒருபோது நடக்காது.
வாவ்,
வந்து வழி பார்த்தோம்னா உங்களுக்கு நல்லது, எங்க இருவருக்கும் நல்லது.
எனக்கு நல்லது இல்ல, வேலையை முடிச்சிட்டு போனாதான் எனக்கு நல்லது. கனியில ஏறிய சுளையில் முத்த பனிமலர் ஏறிய தேனும் காற்று பகரடி ஏறிய சுளையும் நனி பன்னீர் பொழியும் பாலும் தன்னை நெருங்கிய தெளிந்த நீரும் இவைகளை சுவைத்திடல் சுவையே எனினோ மானே
என்னங்க என்னப்பா?
தேனே உங்க உதட்டு நல்லா சொய்ப்பாகுது.
என்னங்க அதுக்கு என்ன இப்ப?
அதுல ரெண்டு பேரும் முத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அடச்சி வாய முடுடா.
ஏண்டியே
பெண் என்றால் போதையாக தெரிகிறதா? கடலோர நிப்பனுக்கு கடல் ஆழம் தெரியாது, கடலில் மூழ்கி முத்தரப்பு தான் கடலில் ஆழம் தெரியும். பெண் உனக்கு தெரியும், தன் கணவனுக்காக மதுரை கண்ணகி தான் தெரியும்.
ஆ
முள்ளத்துல குத்திவிடும், நெருப்பு சுத்திவிடும். எங்க ரெண்டு பேரை தொட்ட நீ கெட்டடா.
அப்பதான் கேட்டேன், உன்னால முடிஞ்சா தொட்டு பாருங்க.
ஒரு ரெண்டு பேரையும் நான் தொட்டே பாருங்க, எப்படி கேட்டு போறேன்.
நீங்க பாருங்க, நாங்க இருவரும் யார் தெரியுமா? ஒரு விண்ணில் தோன்றும் வெண்ணிலா. நீங்க யார் தெரியுமா? இந்த தெருவில் இருக்கிற வெறி நாய், சொறி நாய், தொடப்ப கட்ட, அட தடி மீச காரி மஞ்ச வர முடியாது போடா.
அந்த நாய்க்கு வெறி குச்சாதாண்டி தெரியும் எதை கடிக்கும் எதை விடுன்னு. செலோ நம்ம என்ன சண்டை போறதுக்கு வந்து ஒரு மூணு பேரும் கலந்தாப்புல செய்யலாண்டி.
ஆ இல்ல உணவோட அப்படியே கட்டி பிடிச்சின்னு கொஞ்சலான்னு வந்துக்கிறேன் நான்.
வாடி, நான் ரெடி, நீ ரெடியா?
செல்லம், இந்த அணிகளை பார்த்த பிறகு இந்த இடத்தை விட்டு போவதற்கு மனம் வரவில்லை கண்ணி. பாப்பா பம்பள விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள கண்ணம்மா, கண்ணம்மா
அண்ணா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
அமர இருக்கிற கண்ணம்மா, ஓ மனசுக்குள்ள என்னம்மா?
ஆஹா,
நடுமல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதமா? நடுமல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதமா?
பம்பள விக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா, கண்ணம்மா, எவரை கட்டிக்க கண்ணம்மா.
நடுமல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதமா? நடுமல கண்ணம்மா, நீ எவரை கட்டிக்க சம்மதமா?
போடாதே, போடாதே, போடாதே.